அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, விநாயகர் சதுர்த்தி வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி வருதுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருள், பொருளுங்கிறத விட இந்த ஒரு பழத்தை நீங்கள் பூஜை அறையில் விநாயகர் பெருமானுக்கு வச்சு வழிபடுறதுனால உங்களுடைய பண கஷ்டம், கடன் தொல்லை எல்லாமே தீ. விநாயகர் பெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு பழம் அப்படின்னா இந்த பழம்தாங்க. எல்லா பழமும் நீங்கள் வைப்பீங்க, ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம் அப்படின்னு நிறைய வைப்பீங்க. ஆனால் இந்த பழம் வந்து நீங்கள் நிறைய பேர் வைக்கிறதுக்கு மறந்துடுவீங்க, இல்லை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் இந்த பொருளை, இந்த பழத்தை நீங்கள் வைக்கிறதுனால விநாயகர் பெருமானுடைய மனம் குளிர்ந்து உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பேறு இல்லாதவங்க இந்த பழத்தை வழிபாடு செஞ்சு நீங்கள் அதை வந்து சர்க்கரை போட்டு சாப்பிட சாப்பிடும் பொழுது உங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. அது என்ன பழம் அப்படின்னா விளாம்பழம் அப்படிங்கிற ஒரு பழம் தாங்க. இந்த பழத்தை வாங்கி ஒரு அரச மர இலையை நல்ல மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அது மேலே இந்த பழம் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி வழிபாடெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் மாலை நேரத்தில் அந்த பழத்தை உடச்சி கணவன் மனைவி ரெண்டு பேருமே சர்க்கரை போட்டு சாப்பிடுங்க. குழந்தை பேர் இல்லாதவங்க சாப்பிடுங்க. அதே போல் திருமண தடை, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. மறக்காமல் பூஜை அறையில் இந்த பழத்தை வச்சு வழிபாடு செஞ்சு நீங்கள் நெய்வேத்தியத்தை சாப்பிடலாம். அதே போல் இருபத்தி ஒரு பூக்கள் மலர்களால் இலைகளால் அர்ச்சனை செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றின பதிவும் நான் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதுவும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் வைக்கிறேன். இது போன்ற நல்ல பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.